நடிகர் விஜயின் அறுபத்தி எட்டாவது படமாக கோட் படம் சர்வதேச அளவில் இன்றைய தினம் வெளியாகியுள்ளது. தமிழகத்தை தவிர பிற மற்ற மாநிலங்களில் படம் அதிகாலையில் திரையிடப்பட்டது. இந்நிலையில் விஜய் போட்ட கட்டளையை ரசிகர்கள் மீறியுள்ளது விஜய் காதுக்கு தகவல் சென்றுள்ளது. விஜய் சினிமாவிலிருந்து விலக உள்ளதால் இந்த படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. படத்தினை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. படத்தினை venkarprabhu இயக்கியுள்ளார். படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். படத்தினை விஜயின் அனைத்து தரப்பு ஆடியன்ஸும் கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கத்தில் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி சிறப்பாக செயல்பட்டு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் அண்டை மாநிலங்களிலும் படத்தினை ரிலீஸ் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் அதிகாலை காட்சிக்கு அனுமதி கிடைக்காததால் விஜயின் தீவிரமான ரசிகர்கள் கேரளாவிற்கு புறப்பட்டு சென்று படத்தை பார்த்துள்ளனர். படம் பார்த்த ரசிகர்கள் படத்தின் முதல் பாதி எப்படி இருக்கின்றது என்பது குறித்து பேசி வருகின்றனர். அரசியலில் தீவிரம் காட்டும் விஜய் கொடி சின்னத்தை அறிமுகப்படுத்தியது. ரசிகர்கள் தங்கள் வீட்டில் கொடிகளை பறக்கவிட்டு வந்தனர். இந்த நிலையில் கோட் படத்திற்கு வரும் ரசிகர்கள் கட்சி கொடியை திரையரங்கில் பயன்படுத்தக்கூடாது என்று விஜய் ரசிகர்களுக்கு கட்டளை அறிவித்தார். இதனால் பால் திரையரங்கில் விஜய் ரசிகர்கள் மக்கள் மன்ற கொடியை மட்டுமே பயன்படுத்தினார்கள். ஆனால் பல தியேட்டர்களில் விஜயின் கட்சி கொடியை பயன்படுத்தியது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஒரு பக்கம் கோவை மாவட்டத்திற்கு அருகே இருக்கும் பாலக்காடு மாவட்டம் தியேட்டரில் கோட் படம் காலை நான்கு மணிக்கு திரையிட இருக்கின்றனர். தமிழகத்திலிருந்து விஜய் ரசிகர்கள் ஆயிரத்து இருநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை ஒரு டிக்கெட்டிற்கு விலை கொடுத்து வாங்கியுள்ளனர். இதனால் உள்ளூர் வாசிகளுக்கு படம் பார்க்க முடியாத சூழல் உருவாகியுள்ளது. முதல் நாள் முதல் காட்சியிலேயே விஜய் படம் பார்க்க தியேட்டருக்கு வெளியே ரசிகர்கள் ஒரு டிக்கெட்டை மூன்றாயிரம் ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்கியுள்ளனர். அதிகமான விலைக்கு டிக்கெட் விற்கப்படுவதை தடுக்க கேரள மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். விஜய் தியேட்டரில் டிக்கெட் அதிக விலையில் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் இப்போது இரண்டாயிரம் வரை விற்கப்படுவதால் ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். கொடியை பயன்படுத்தக்கூடாது என கூறியும் ரசிகர்கள் கொடியை பயன்படுத்தியதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகிகளுக்கு போன் செய்த விஜய் கொடியை உடனடியாக கழட்ட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளாராம். விஜய் சொல்வதை இப்பவே கேட்காத ரசிகர்கள் எப்படி மாநாடு மூலம் ரசிகர்களை கட்டுப்படுத்தப் போகிறார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது.
ஆஸ் அ சிஸ்டரா கேட்குறேன், ஆஸ் அ சிஸ்டரா உங்ககிட்ட கேட்குறேன், யங்ஸ்டரா பொலிட்டிக்கல்குள்ள வர யங்ஸ்டர்ஸ்க்கு உங்களோட அட்வைஸ் என்னன்னா?
Thick skin, patience, think long term, Embrace failure, live out of your comfort zone. இன்னும் பாசிட்டிவாக நான் பேசவே ஆரம்பிக்கலைங்க. இது வேணும். ஃபர்ஸ்ட் பத்து வருஷம் எதையும் எதிர்பார்க்காதீங்க. Only give, give, give and give. Don't take anything. கொடுத்துட்டே இருங்க. Give your time, give your energy, give everything to society. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இயற்கை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அது வரை கேட்காதீங்க. எப்போ இயற்கை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்குதோ அன்னைக்கு இயற்கை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் இயற்கை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா யாருனாலையும் தடுக்க முடியாது. அது வரைக்கும் எதையும் இயற்கையிட்ட கேட்காதீங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆத்மார்த்தமாக கொடுங்க. நேரத்தை கொடுங்க, பொருளை கொடுங்க, ரிசோர்சஸை கொடுங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருங்க. This my only advice to youngsters. ஏன்னா youngsters shouldn't become greedy now. இல்லைண்ணே ஒரு எம்எல்ஏ சீட்டு, அண்ணே ஒரு எம்பி சீட்டு. I see இந்த party also lot of youngsters are அக்சர் என்னன்னே Annamalai என்ன வாழ்க்கைன்னு சொன்ன எனக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடுக்கல. I said that is the way politics is not done like that. We cannot do politics like that. Annamalai என்ன வாழ்க அப்படின்னு நீங்க சொல்றதே நான் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை Annamalai என்ன வாழ்கன்னு நீங்க எங்களோட இருந்து சொல்றீங்க அப்படின்னா, don't think I am standing in front of you because I I will not lead you. Don't think I am standing behind you, I am not going to push you. Always think I am standing next to you because we have to walk together. இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் ஃபிலாசபிங்க. இதை வந்து எல்லாத்தையும் நான் அடாப்ட் பண்ண வைக்கிறேன். Just be equal to me, let us walk together in this journey. But பத்து வருஷம் don't ask anything, just put in effort.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.